டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையிலான அந்த 3 நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த 3 நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த 5 கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் 29 வந்தாச்சு, ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது 2 பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி 5 பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். Behind Bakthi மட்டும்தான் இதை முதல் பதிவாக வெளியிடுவதில், முதல் குரலாக இதை மக்களிடையே எடுத்துச் செல்வதில் மிகுந்த பெருமை அடைகிறது. அந்த திருப்பணியை நான் மேற்கொள்கிறேன் என்பதில் தனிப்பட்ட கர்வமும் எனக்குண்டு. அவ்வகையிலே நம்ம ஒவ்வொரு ராசிக்குமாக எப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? மேஷராசிக்காரர்கள் இதில் படாத பாடுபட போகிறீர்கள். I am sure உங்களுடைய தூக்கம் பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆக போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். தனத்தை அள்ளித்தரப்போகிறார். பணம் கொட்ட போது, எந்த வகையான குறைச்சலும் இல்லை. சூப்பர். 4ஆம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். இவங்க 2 பேர் தான் நான் சொன்னேன் வெளியே இருக்கிறாங்க, பவுண்டரிக்கு வெளியே இருக்காங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இவங்க 3 பேருமாக சேர்ந்து உங்களை ஓரளவுக்கு காபந்து பண்ணி காப்பாற்றுறார். 2ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு காசு பணம் துட்டு மன்னி மன்னி காசு பணம். 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பணத்தை அப்படியே கொட்டுறார். அதே 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், என்னதான் நீச்சம் பெற்ற செவ்வான்னு நம்ம சொன்னாலும் செவ்வாய் செவ்வாய் தான், ராசியாதிபதி. அவர் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ஆம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயால் கிடைக்கப் போகிறது. ஆனால் இதுல ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னவென்றால், இந்த செவ்வாய் உங்களுடைய உடலுக்கு அதிபதி, அதாவது உடல்நிலைக்கு அதிபதி, உடம்பு ஹெல்த்து, இந்த ஹெல்த்துக்கு அதிபதி. 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் அதெல்லாம் வர்றதுக்காக, அதாவது வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் அதெல்லாம் இருக்கிற இடம் எதுனா 6. இந்த 6ஆம் வீட்டில் யார் இருக்காருன்னா கேது இருக்கார். இப்போது 12ஆம் வீடு அப்படின்னா என்ன? அயன சயன ஸ்தானம்னு பேர். ஒரு மனிதன் நிம்மதியாக உறங்குறான். நிறைய பேர் இன்ஸ்டா ரீல் பார்த்துட்டே தூங்குவான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேறு சில சைட்டுகள்லாம் பார்த்துட்டு தூங்குறவங்களாம் இருக்காங்க. எனக்கே போர் அடித்தா நானே வேறு சில சைட்லாம், சார் நான் பொதுவாக சொல்கிறேன், ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறேன் சார். சார் உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. நான் ஒரே ஒரு பாலிசி தான் சொல்லுவேன். If you get best employee award, Matthew தான் பிகைன் பக்தியோட பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டுனா பெருமைப்படணும், காலரை தூக்கி விட்டுக்கணும், நல்லா வேலை பார்த்துருக்காருன்னு அர்த்தம். ஆனால் 100% அட்டண்டன்ஸ் அவார்டு அவர் வாங்கியிருக்காருன்னா ஏதோ மனதளவில் அவருக்கு பிரச்சனைன்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு கல்யாணம், காட்சி, இலவு எதுவுமே வராதா? அது எப்படி 100% அட்டண்டன்ஸ் அவார்டு எப்படி நீ வாங்கின நீ? நான் அந்த 100% அட்டண்டன்ஸ் அவார்டுக்காரன்லாம் பார்த்து கேட்பேன், ஏட்டா உங்கள் வீட்டிலலாம் உங்களுக்கு ஒன்றுமே நடக்காதா? உங்கள் அக்காவுக்கு வளகாப்பு, தங்கச்சி வயசுக்கு வந்துருச்சு, எதுவுமே நடக்காதா உனக்கு? அதெல்லாம் நடக்கும், ஆனாலும் நான் வேலைக்கு வருவேன். அதெல்லாம் நடந்தும் அது முக்கியம் கிடையாது, வேலை தான் முக்கியம். நீ வரேன்னா நீ ஏதோ மென்டலி சிக்கு, உனக்கு ஏதோ ப்ராப்ளம்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த 12ஆம் வீடுங்கிறது தான் பர்சனல் லைஃபு. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஜாலியாக இருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு விஷயத்தில் ஜாலியாக இருப்பான். சில பேர் மனசில் படுத்துக்கிட்டே பிரியா பிரியா ஓ பிரியா பிரியா அப்படி சார் மொத்த அழகையும் கொண்டு வந்தபடி வச்சான் பாருங்க சார். டேய் இதுல ஒரு டேஸ்டாடா உனக்கு. ஒவ்வொருத்த டேஸ்ட்டு ஒவ்வொரு மாதிரி. இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது. உங்களுக்கு எது பிடிக்கலையோ அது அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு படத்தை அவன் ஓட்டி விடுற ஸ்டைல்லேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவனுக்கு அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இன்ட்ரெஸ்டாக பார்க்குறான். இல்லைன்னா ஓட்டி விட்டுருவான். நீங்கள் ஓட்டி விடுறது அவனுக்கு சார் இது என்னோட வலது கை, அது மேத்யூவுக்கு இடது கை. இதே ஒத்து வரலை. இது வலது கைனா அவருக்கும் அது வலது கையாக இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அது அவருக்கு இடது கை. எனக்கு வலது கையாக இருக்கிறது அவருக்கு இடதா தோணுது, அவருக்கு இடதா இருக்கிறது எனக்கு வலதா இருக்குது. இதுலேயே மாறுபட்ட கருத்து வரும்போது நீங்கள் இந்த மொத்த அழகு அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் தான் இருக்குன்னு எப்படி சொல்லுவீங்க? இதில் இருக்குது, அதில் இருக்குது, அது அதில் இருக்குது, அப்படி எடுத்துக்க வேண்டியதான். ஏன் சார் நான் ஏதாவது ஜோதிட பலன் கேட்க வந்தேனா இல்லை வேற ஏதாவது சேனல் தப்பி போய் வந்துட்டேனா? பின்ன என்ன சார்? 12ஆம் இடம்ங்கிறது தாம்பத்தியம், 12ஆம் இடம்ங்கிறது அயன சயனஸ்தானம். நல்லா புரிஞ்சு. ராத்திரி 11:30 மணி ஆக போகுது. இவங்க என்ன நைட் ஷிஃப்ட்டு தான் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. நைட் ஷிஃப்ட்டுக்கு ஒருத்தனை சாப்பாடு போட்டு உட்கார வச்சா பின்ன நான் நினச்சி பாருங்கள், சைக்காலஜிக்கலி ஒரு மனுஷன் என்ன பேசுவான்னு நினச்சி பாருங்க. 12ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்கள் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆகி டிப்ரெஷன் ஆயிடுவீங்க. பாதி பேர் என்ன ஆயிடுவான், நாளை காலைல விடிஞ்சா என்ன பொண்ணு இஎம்ஐ வரப்போகிறது, விடிந்தால் 1ஆம் தேதி வரப்போகிறது, ஹவுஸ் ஓனர் திட்டுவானே நம்மளை, எங்கள் குடும்பத்தில். ஆமாம், நம்மளை யாரும் திட்டினதே கிடையாது. நம்மளை வர்றேன் போகிறோம்லாம் டெய்லி 4 பேர் திட்டிட்டு தான் போகிறான். ஆனால் நம்ம ஃபீல் பண்ணுவோம் பாருங்க, நம்மளை இது வரைக்கும் யாருமே திட்டாத மாதிரியே நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம டெய்லியும் தான் திட்டு வாங்குறோம். ஆனால் இந்த 12ஆம் இடம் கெடும் பொழுது தான் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது. அப்போ உங்களுடைய ஜாலி லைஃப்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிறது. எந்த ஒரு ஜாலியுமே நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு ராமாயணத்தை சிம்பிள் லைனில் சொல்கிறேன். ராமாயணம்னா என்ன? ராமாயணம்னா என்ன சிம்பிளாக சொல்லுங்க பார்ப்போம். ராமாயணம்னா என்ன? ஒரு சேஃப்டி லைனு, லக்ஷ்மணன் ஒரு கோடு போட்டார், சேஃப்டி பார்டர். இந்த பார்டரை மட்டும் சீதா தாண்டாமல் இருந்திருந்தான்னா ராமாயணம்னு ஒரு சாப்டரே வந்திருக்காது. அந்த சேஃப்டிங்கிற லைனை சீதா தாண்டுனா ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நீங்கள் தீர்த்தவாரி மேலே இருங்க, வேறு எது மேலே வேணால் இருங்க, நீங்கள் எவ்வளோ ஜாலியாக வேணால் இருங்க, ஆனால் ஒரு லைன் தான். இந்த லைனை தாண்டும் போது தான் ஏமே வந்து தூக்கிட்டு போயிடுறான். அந்த லைனுக்குள்ளேயே விளாடுங்க, உங்கள் வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஸோ 12ஆம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருக்கிறது செக்ஷுவல் லைஃப்பில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எண்ணங்கள் பலவிதமாக வரும். நீங்கள் உங்கள் நிலையிலே இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு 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 முரட்டு மிருகமாக மாறிடுவீங்க. நீங்கள் என்ன, நீங்கள் வந்து ஒரு படத்தில் வரும்ல டேஸ் கடி குரங்கு, அந்த மாதிரி ஒரு பேரை, அந்த டேஸ் கடி குரங்கு உங்கள்கிட்ட தான் இருக்கா? நைட்டெல்லாம் நீ அது கூட தானே இருந்த, என்னடே காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. அந்த மாதிரி நீங்கள் யார் கூட இருந்தீங்கிறதே அடுத்த நாள் காலைல தான் ஞாபகம் வரும். இது யார்ட்டையும் சொல்லிடாதப்பா, ஐயையோ நம்ம நாட்டாம டீச்சரை வச்சிருக்காண்டோ, இதை நான் யார்கிட்டயாவது சொல்லணுண்டோ, அந்த மாதிரி மாட்டிக்குவீங்க நீங்கள். ஸோ இங்கே வாடா, நம்ம நாட்டாம இருக்கால, நாட்டாம டீச்சரை வச்சிருக்கா. 12ஆம் வீட்டில் வெறும் செக்ஷுவல் ப்ராப்ளமாகவே இருக்கும். இதனாலேயே உங்கள் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லும்போது இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக தோணும். ஆனால் தூக்கம் டிஸ்டர்ப் ஆனால் மென்டல் ஆயிடுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய தேவையில்லாத தண்டகர்மாந்திர சுகங்களால் உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தூக்கம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா வேலை போயிடும். வேலை முக்கியம். எவ்வளோ இப்போ ஃபஸ்ட்டே ஒரே வார்த்தையில் சொன்னேன், சீதா மட்டும் அந்த கோட்டை தாண்டாமல் இருந்திருந்தானா ராமாயணமே நடந்திருக்காது. அந்த மாதிரி தான் நீங்கள் சேஃப்டியாக லிமிட்டாக இருந்திருந்தீங்கன்னா, என் கையை பாருங்கள், கையை பார்த்து புரிஞ்சுங்க. நீங்கள் லிமிட்டாக இருந்திருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. லிமிட்டு கொஞ்சம் பெருசாகும் போது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. அதனால் எதாக இருந்தாலும் லைட்டாக நிறையா தண்ணீர் நிறையா சேர்த்து கொண்டு நீங்கள் எதாக இருந்தாலும் டீல் பண்ணுங்க சார். பொதுவாக சொல்கிறேன், நிறையா தண்ணி குடிங்கன்னு சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் சொல்ல. தண்ணி கம்மியாக குடிக்காதீங்கன்னு சொல்ல வந்தேன். நிறையா தண்ணி ஊற்றி சாப்பிடும்போது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் தடுக்கப்படுகிறது. ஆக மேசராசிக்காரர்கள் சுகத்தை கூப்பிடும், உங்கள் உடம்பு வா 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 வான்னு கூப்பிடும். எந்த சுகத்து பின்னாடி போயிடாதீங்க, மாட்டிக்குவீங்க.